மந்திரி குமாரி படம் தயாரிக்கப்பட்ட போது பல எதிர்ப்புகள் இருந்தன. கம்பெனியில் இருப்பவர்களில் குறிப்பிடத்தக்க சிலரே இந்த படம் ஓடாது, தமிழ் பண்பாட்டுக்கு ஒவ்வாத கருத்துக்களும் தமிழக மக்கள் வெறுக்கக்கூடியதுமாக இருக்கின்றது என்றும், எதையும் பொறுத்துக் கொள்வார்கள், கணவனையே மனைவி கொன்று விடுவது சகிக்க முடியாத ஒன்றாகும் என்றும் குறை கூறி அச்சுறுத்தினார்கள். ஆனால் எதிர் நீச்சலே தனது வாழ்க்கை என்று ஓர் இலக்கணத்தை தனது முன்னேற்றக் கொள்கையால் அமைத்துக் கொண்டுவிட்ட கலைஞர் அவர்களின் கதையும் உரையாடலும் மறைந்த திரு டி ஆர் எஸ் அவர்களை ஈர்த்து கொண்டுவிட்ட காரணத்தால் படம் தயாரிப்பதை அந்த சகுனிகளால் தடைப்படுத்த இயலாமற் போய்விட்டது. படம் வெளியிடப்பட்ட பிறகுதான் தெரிந்தது கலைஞரின் நியாயமான கருத்துக்கள்தான் தமிழக மக்களில் நொந்து போனவர்களான ஏழைகள், பட்டாணி தொழிலாளர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் முதலியவர்களின் கருத்துக்களும் என்பது வெளிப்படுத்தப்பட்டு தமிழகமெங்கும் வெற்றிகரமாக பல வாரங்கள் ஆங்காங்கே சிறப்பாக ஓடியது. குற்றம் சொன்னவர்களின் கூற்றுக்கள் அனைத்தும் இந்த வெற்றி கொடி பறந்தடித்த காற்றில் எங்கோ சிதறுண்டு போயின.